Hi friends, welcome back to Sanjay Naanum Vlogs channel. So இந்த வீடியோவில் நான் இப்போ லேட்டஸ்ட்டாக வாங்கின சில ப்ராடக்ட்ஸோடைய அன்பாக்சிங் அண்ட் அதை பற்றின ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அதெல்லாம் வந்து நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அதோட அன்பாக்சிங் போயிடலாம்.
என்ன செஞ்ச? எல்லாம் டெடி வச்சிட்டு இருக்குது, டெடி கிட்ட கொடுத்துருக்க.
ஆமாம், டெடி வந்து கொஞ்ச நேரம் பிடிச்சிக்க சொன்னேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே இடத்துல வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ நான் வந்து உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கோன்னு சொல்லி முதல்ல காமிச்சிடுறேன். அப்புறமா தனித்தனியாக அன்பாக்ஸ் பண்ணுறேன். டெடி கொஞ்சம் மோசமான டெடி, அப்போ கீழே போட்டுறேன் எல்லாத்தையும். சரிங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து மொபைல் ஃபோன் ஸ்க்ரீன் enlarger. இது நான் ரீசெண்டாக வந்து துபாயிலேருந்து அம்மாவுக்கு வந்து வாங்கினோம். ஸோ இது வந்து இதோட கான்செப்ட் பேசிக்கலி என்னதுன்னா வந்துட்டு இப்போ வந்து இதான் ஸ்டாண்டு, மொபைல் ஃபோன் இங்கே வச்சா ஸ்க்ரீன் என்லார்ஜ் ஆகி காமிக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அது நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இது ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட்டு. செகண்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரீசெண்டாக எம்என்எஸ் ஃபுட்லேருந்து Shortbread வாங்கியிருந்தோம். இந்த டப்பா பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ இதை பற்றியும் ஒரு குட்டி இது எப்படி இருக்குது அந்த மாதிரிலாம் பார்ப்போம். இது ரெண்டாவது ப்ராடக்ட்டு.
எனக்கு அது பிஸ்கெட்டோட பாக்ஸ் தான் சஞ்சய் பிடிச்சிருக்கு.
ஆமாம், எனக்கும் நல்லா பிடிச்சிருந்துச்சு. அது மாதிரி ரீசெண்டாக வீட்டில் வைக்கிறதுக்கு ஒரு நல்ல நல்ல ப்ராடக்டாக வாங்கணும், லைக் ஒரு டிசைனர் மாதிரி ஏதாவது வாங்கணும். அதுக்காக வந்து ட்விஸ்டர் லைட்டுன்னு சொல்லி ரீசெண்டாக ஒன்று வாங்கியிருந்தோம். அந்த ட்விஸ்டர் light பற்றின ஒரு அன்பாக்சிங்கை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா Mentos வாங்கியிருந்தோம். இந்த Mentos வந்து நான் ஆக்சுவலி பெருசாக வாங்க மாட்டேன். ஆனால் இந்த வாட்டி வாங்கினேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபைவ் ஃப்ளேவர்ஸ் இருக்குது. அந்த 5 ஃப்ளேவர்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா இது டிஃப்ரெண்ட்டாக வந்து அழகாக குட்டியாக பாக்ஸில் கொடுத்து வச்சுருக்காங்க எல்லாத்தையுமே, 5 ஃப்ளேவர்ஸையுமே. ஸோ இதை பற்றின ஒரு அன்பாக்சிங் நம்ம பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக அன்பாக்சிங்கில் போயிடலாம். இந்த ப்ராடக்ட் தான் நம்ம ஃபஸ்ட்டு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா திறந்துக்கலாம். இதெல்லாம் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம இந்த டப்பா அப்படியே தூக்கி ஓரம் போட்டு இந்த ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்படி தான் இருக்குது ப்ராடக்ட்டு. ரொம்பவே காம்பேக்டாகவும் இருக்குது. ஸோ இது நமக்கு எங்கே போனாலும் ஈஸியாக கேரி பண்ணிட்டு போகலாம். ஸோ இந்த எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது மேலே இப்படி தூக்குனீங்கன்னா வந்துட்டு இங்கே இதான் ஃபோன் ஸ்டாண்டு. லைக் ஃபோன் இங்கே தான் அப்படியே சாட்சி வைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறமா இங்கே ஒன்று இருக்குல்ல, இது அப்படியே பிடிச்சி வெளியே இழுத்திங்கன்னா இது வெளியே வந்துடும். அப்புறமா இதை இப்படி சாட்சி வச்சிட்டிங்கன்னா இதுவும் நிற்கும். ஸோ இது ஃபோன் ஸ்டாண்ட் எப்படி ஒர்க் ஆகுது? சரி, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாங்கள் இப்போ எக்ஸாம்பிளுக்காக ஒரு ஃபோன் வச்சுருக்கோம். இப்போ ஃபோன் வந்து நாங்கள் இப்படி இதுக்கு பின்னாடி இப்படி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி நாங்கள் இதை வச்சுருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு பின்னாடி என்ன சேனல் ஓடுதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி இதோட சில ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் நம்ம பார்த்துடலாம். இந்த டப்பாவில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து 7 இன்ச் டிஸ்பிளேன்னு கொடுத்துருக்காங்க. அது கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. 7 இன்ச் டிஸ்பிளேங்கிறது பார்த்தீங்கன்னா இதோட லென்த் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா 7 இன்ச்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து இது வந்து ஹெல்ப்ஸ் டயர்ட் ஐஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஃபோன் ரொம்ப நேரம் பார்க்குறவங்களுக்குலாம் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
பெரியவங்க வயசானவங்களுக்குலாம் சின்னதாக ஃபோட்டோ தெரியுதுன்னா அப்போ நம்ம இதை மாதிரி வச்சு காமிச்சோம்னா அவங்களுக்கு யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன் சஞ்சய்.
ஆமாம்மா.
இது வரைக்கும் நான் இது மாதிரி பார்த்தது இல்லைங்க. நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். இது எடுத்து காமிச்சோன்னே என்னன்னே எனக்கு தெரியல முதல்ல. அப்புறம்
ஆக்சுவலி நல்ல ஒரு யூஸ்ஃபுல் ப்ராடக்டாக தான் இருக்குது. ஆக்சுவலி இப்போ வெறும் ஃபோன் மட்டும் வச்சுருக்கவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை தாராளமாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவ்வளோதாங்க இந்த ப்ராடக்டோட ரிவ்யூ. ஸோ நம்ம நெக்ஸ்ட் ப்ராடக்ட்டுக்கு போயிடலாம்.
ம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா எமாண்டஸ் ஃபுட்டோட all butter shortbread. So இதை தான் பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இது மேலே ஒரு வீடோட ஹட்டு மாதிரி இருக்குது இது மேலே. ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பாருங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், பிஜியன்லாம் இருக்குது. இங்கேயும் 3 முட்டை போட்ட பிஜியன் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திறந்துடலாம். இது திறக்கிறது எப்படின்னா இது மேலே இப்படி இருக்குல்ல, அது அப்படியே மேலே தூக்கினா திறந்துடும். இது திறந்துச்சா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் பிரெட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அந்த ஷார்ட் பிரெட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஆக்சுவலி ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது எனக்கு, உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட்டு பாருங்கள். நீங்கள் பார்க்கலாம் என்னடா ஷார்ட் பிரெட்டே காணோன்ட்டு. ஆனால் லாஸ்ட்டாக ஒருத்தர் வெளியே வந்து நிற்பார், அவரை கொஞ்சம் மன்னிச்சு விட்ருங்க. அது என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் பிரெட் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால 4 வந்து கவிட்டு போயிட்டாங்க. மிச்சம் ஒரு 5 தான் இருக்குது. ஸோ அந்த 5 வச்சு நம்ம நாங்கள் சாப்பிட போகிறோம்.
வீடியோ பார்த்துருவோம்.
ஆமாம்
நேற்றுலேருந்து கூப்பிட்றாங்க வீடியோ எடுக்கிறேன்ட்டு சஞ்சயை. வரேன் வரேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நாங்கள் பிரித்த உடனே டேஸ்ட் பண்ணிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது அது.
பாருங்கள், நாங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஆளுங்க. நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லி இப்போ பாதி பாக்ஸ் காலி பண்ணிட்டோம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் டப்பா பார்த்தீங்கன்னா மூடிடலாம். எல்லாம் மறுபடியும் யாராவது வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
சஞ்சய் வந்து வீடியோக்கு இது நாள் வரைக்கும் வரவே இல்லை. ரொம்ப நாள் ஆச்சுட்டு வெக்கேஷனை முடிச்சுட்டு வந்துட்டான். அதான் இவனை பிடிச்சி ஒரு 2 வீடியோவாவது எடுத்துடணும். அப்புறம் +1ல மறுபடியும் பிஸி ஆகிடுவான் சஞ்சய். சஞ்சய் +1ல எல்லாம் நல்லா படிக்கணும் அப்படின்றத எல்லோரும் விஷ் பண்ணுங்க கமெண்ட்டில்.
கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா short bread review.
Next பாருங்கள் சஞ்சயை காமிங்க.
நெக்ஸ்ட் கைஸ், இது வந்து இதில் இருக்கிறதே ஒன் ஆஃப் தம் என்னோடய ஃபேவரெட்டு. ஏன்னா நான் வந்து இதை என்னோடய ரூமில் ஒரு சின்ன அழகு பொருளாக வைக்கலாம்னு சொல்லி நான் டிசைட் பண்ணியிருக்கேன். இது வந்து ட்விஸ்டர் light. இது எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லி நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, ப்ளூ, எல்லோ, ரெட், சிகப்பு, மஞ்சள், பச்சை, பச்சை இல்லை, I'm sorry, blue இருக்குது. ஸோ நம்ம இது எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இது திறந்துடலாம்.
80s 90s இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழில் சாங் வரும் பாருங்கள், ஹீரோ ஹீரோயினோட ட்ரெஸ்லாம் கலர் கலராக மாறும். அந்த மாதிரி தான் இருக்குது. இருங்க, அது நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.
நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த Mentos ப்ராடக்ட் தான். இது பார்த்தீங்கன்னா Mentos இங்கே போட்டிருப்பாங்க, chewing Mentos pure ஃப்ரெஷ்ன்ட்டு. ஸோ இந்த Mentos product வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே அழகாக வெளியே வரும் பாருங்க, பார்த்தாலே தெரியும். அப்படியே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஸ்பியர்மின்ட் ஃப்ளேவரு, இது பார்த்தீங்கன்னா strawberry flavour, bubble fresh flavour, lemonade flavour, அப்புறமா கடைசியாக ஃப்ரெஷ் மின்ட் ஃப்ளேவர்.
இதில் உனக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்கும்?
எனக்கு வந்து பபுள் ஃப்ரெஷ்ஷும் லெமனேடும் பிடிக்கும்.
எனக்கு லெமன்.
உனக்கு லெமனா?
ம்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா 5 ஃப்ளேவர்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளேவருக்கும் அழகாக ஒரு டப்பா மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி ஒட்டி வச்சுருக்காங்க. அதை நான் உங்களுக்கு இதுதான் ஃப்ளேவர்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே இப்போ நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் எங்கேயாவது போகிறீங்க, அப்படியே டக்குன்னு ஏதாவது ஒரு சேஞ்சுக்கு அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்ணும் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். லைக் இந்த மாதிரி செட்டாக வராது எல்லாமே சேர்ந்து. பாருங்கள்,
இந்தியாவில் கிடைக்குதா இது மாதிரி தெரியலல்ல.
இந்தியாவில் கிடைக்கல. நான் இது துபாயில் வாங்கினோம். இது இந்தியாவில் இருக்கான்னு சரியாக தெரில.
ஓப்பன் பண்ணி காட்டு.
பார்த்தீங்கன்னா இது நம்ம இப்படி திறக்கலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதான் Mentos.
ஓப்பன் பண்ண.
ஓப்பனிங் செரிமனி பார்க்கணுமா?
இது விக்ஸ் பாட்டில் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு இந்த கலருக்கு.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம அப்படியே இழுத்து இப்படியே இப்படி இழுத்துடணும். இழுத்துட்டு மிச்சம் இருக்கிறதையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்துட்டோன்னு வைங்க.
பயங்கர சீல் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் திறந்துடும்ல. இப்போ அதை அழகாக அப்படியே பொத்தனாப்பில் எப்படி திறந்துக்கலாம் பாருங்கள், உள்ளே இருக்குது.
எனக்கு இதுலேயும் பாட்டில் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த பாட்டில் நம்ம வந்து யூஸ் எல்லாமே காலி ஆயிடுச்சுன்னா ரீயூஸ் கூட பண்ணிக்கலாம் வேணா.
ஏர்டைட் வேணால் போட்டு வச்சுக்கலாம்.
ஏர்டைட் கண்டெய்னர் தான் இது. அதனால் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள ப்ளூ Mentos மின்ட் இது பேர்.
Next lemon.
Next வந்து லெமனேட் ஃப்ளேவரு. லெமனேட் ஃப்ளேவர் அப்படியே பாப்பப் பண்ணிடலாம் திறந்து.
சாப்பிட வாங்கினானோ இல்லையோ சஞ்சய் இந்த மாதிரி விளையாடுறதுக்கெல்லாம் நல்லா செய்வான்.
சீல் பண்ணி வச்சுருக்காங்க எல்லா ப்ராடக்ட் எல்லா பாட்டில்ஸுமே. அதனால் உங்களுக்கு சேஃபாக இருக்கும் வரும்போது. பாருங்க, உள்ள லெமனேட் ஃப்ளேவர் இருக்குது. நெக்ஸ்ட் ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா Mentos pure fresh bubble fresh இது பேர்.
Sanjayum Naanum சேர்ந்து வீடியோஸ் போட்டு நாளாச்சு. அதனால தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ, குக்கிங் வீடியோவே பார்த்துட்டு இருந்தால் போர் அடிக்கும்ல, அதுக்காக நான்
இது பார்த்தீங்கன்னா bubble fresh flavour, strawberry flavour. இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த ஃப்ளேவரை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த ஃப்ளேவரில் எந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன சாக்லேட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். மறக்காமல் Sanjay Naanum Vlogs சேனலுக்கு subscribe பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே அந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே அந்த ஒரு லைக் பட்டன் சொல்லி ஒன்று இருக்கும், அதையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டு போயிடுங்க. இது பார்த்தீங்கன்னா Mentos பியூர் ஃப்ரெஷ். இது என்ன ஃப்ளேவரு? ஸ்பியர்மின்ட் இது பேர். அம்மா ஏய், இது வந்து வரமாட்டேங்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பியர்மின்ட் ஃப்ளேவரு.
வச்சிட்டு இருந்தேன். பார்க்க கற்பூரம் மாதிரி இருக்குது சஞ்சய்மா.
ஆமாம். ஸோ அவ்வளோதான் கைஸ் ஃப்ளேவர்ஸ்.
அவ்வளோதான் முடிஞ்சது. சஞ்சய் எல்லாமே காமிச்சிட்டான்.
ஸோ அவ்வளோதான் கைஸ். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ரிவ்யூ. ஸோ இந்த நாலு ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி கொஞ்சம் அது எப்படி இருக்குது என்ன இருக்குன்னா சொன்னோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் பார்த்தீங்கன்னா Sanjay Naanum Vlogs channel, அதாவது இந்த சேனலுக்கு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் வந்து ப்ரெஸ் பண்ணி ஆளுன்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி போடுற கண்டென்ட்லாம் அப்பப்போ உங்களுக்கு உடனே உடனே வந்து வந்து சேரும். Okay, bye.